இந்த கூட்டணி பற்றி கேள்வியே கேட்காதீங்க அப்படின்னு திரு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. இந்த அம்சங்கள் எதை நோக்கி பயணிக்குது சார்? ரெண்டு பேருமே கூட்டணி பற்றி பேசாதீங்கன்னு தொண்டர்கள் வரைக்கும் ஒரு உத்தரவு போடுறாங்க, அது ஏன்?
அதை இங்கே இரண்டு கட்சிகளிலுமே முழுமையான ஒரு ஆதரவு அனைத்து நிலையிலும் இன்னும் கிடைக்காம இருக்கலாம் இந்த கூட்டணிக்கு. ஏன்னா கூட்டணி கொஞ்சம் ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே அறிவித்து விட்டார்கள். இது கொஞ்சம் தமிழ்நாட்டில் இதெல்லாம் அதிசயமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம election அனௌன்ஸ் பண்ணி சீட் ஷேரிங் பொழுது கூட்டணிகள்லாம் மாறினது இருக்குது. பல கட்சிகள் அதை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ஒரு ஆண்டுக்கு முன்பே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் கொஞ்சம் ரெண்டு கட்சியிலையும் அதை பற்றி ஏன் இந்த கூட்டணி வந்தது போச்சு அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஏனென்றால் 2023 செப்டம்பரில் இவங்க ரெண்டு பேரும் பிரிந்து போன பிறகு கடுமையாக பேசி கொண்டார்கள், போனார்கள். ஸோ அந்த மனநிலையிலேருந்து இவங்க ரெண்டு பேரும் அது கொஞ்சம் அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழலில் செயல்படணுன்னா நீங்கள் இதை பற்றி வெளியிலலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொன்னாங்கன்னா அது தென் இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் கருதி இருக்கலாம், இரண்டு கட்சி தலைமையும். அதனால் அவங்க வந்து நீங்கள் இதை பற்றி பேசாதீங்க, இது ஒன்றும் கருத்து சொல்லாதீங்க, அது கட்சி தலைமை அப்படி சொல்லின்னு admk சொல்லியிருக்காங்க. I think Nainar நாகேந்திரனும் அதை அப்படியே வழிமொழிஞ்சிருக்காரு. ஸோ அதுதான் மெயின் ரீசன். ஏன்னா இப்போ டைம் இருக்குது. ஸோ அதனால் இப்போ நீங்கள் அதை பேசி இன்னும் கொஞ்சம் அதை இன்னும் அதில் குழப்பம் ஏற்படுத்த வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம்.
அப்போ எனில் இவ்வளோ அவசரமா இந்த கூட்டணி அறிவிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
அதுதான் எனக்கு தோன்றுது.
அப்போ ஒரு வருடம் நேரம் இருக்கு, இப்போ ஏர்லியா பேசினா இவ்வளோ குழப்பங்கள் வருது ரெண்டு பக்கமுமே.
ஆமாம்.
அப்போ இவ்வளோ ஏர்லியா ரெண்டு பேரும் சேர்வதற்கான காரணம் என்ன? எடப்பாடி வந்து எதனால டெல்லியில இருந்து சம்மன் பண்ணப்படுறாரு?
அது இன்னும் அவர்கள் ரெண்டு பேருமே அதை பற்றி இதுவாக சொல்லலை. ஏன் இந்த இவ்வளவு அவசரம் இன்னும் சொல்ல போனான்னா இந்த அவசரம் என்னென்னு என்னை பொறுத்தவரை எனக்கு புரிஞ்சின்றதை பற்றி என்னென்னா, அவங்க வந்து I think நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அவர் அண்ணாமலை அவர்கள் பதவி காலம் முடிஞ்சு தேர்தல் நடத்தி இதெல்லாம் பண்ணுறாங்க. ஓகே, இது இந்த இந்த இது ஆனதுக்கப்புறம் அவர் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் அவர் இதுவாகிடுறது. ஸோ அவங்க ஒன்று என்ன நினைக்கலான்னா, இப்போ அஇஅதிமுகவுக்கு ஒரு அஷூரன்ஸ் மாதிரி நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்களா அண்ணாமலையை அதாவது எடுத்துட்டோம். ஏன்னா அண்ணாமலையை இப்போ எடுக்க வேண்டும் என்று அவர்கள் அதிமுக சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது அண்ணாமலை ஃபேக்டர்னால அவங்க வந்து இதுவானதுனால பிரிவு ஏற்பட்டதுனால ஓகே, அதனால் அந்த இது ஒரு மனசுக்கு சொல்லலாம். ரெண்டாவது, இவர்கள் பாஜகவை பொறுத்தவரையில் அதிமுக தங்களுடைய இருக்க வேண்டும் என்று கருதி, அதாவது அவங்க விஜயோ இல்லாட்டா வேறு ஏதோ ஒரு கூட்டணியெல்லாம் வைத்துட்டு கூடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணத்தில் கூட அவங்கள இப்போவே அவங்களுடைய பாதுகாப்பு அரணில் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று கூட அவர்கள் கருதி அந்த மாதிரி தான் எனக்கு தோன்றுறது. ஏனென்றால் இது இவ்வளவு, அதாவது ஒரு ஆண்டுக்கு முன்பே வந்து நீங்கள் கூட்டணியை அறிவித்து செஞ்சு பண்ணுறதுங்கிறது, சட்டமன்றத்துக்கு பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் எப்போ பொதுவாக நடக்காதது விஷயம். இந்த தரம் நடந்திருக்கு. அதனால் என்னை பொறுத்தவரையிலையும் அவங்க வந்து அஇஅதிமுக தலைமை வந்து கிட்டலேருந்து ஒரு கமிட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க இது பண்ணியிருக்கலாம். மூணாவது, நீங்கள் பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவில் கூட நீங்கள் அவர் வேலுமணி அவர்களுடைய மகனுடைய திருமணத்தை பொழுது இப்போ அண்ணாமலை வராரு. இன்ஃபேக்ட் அந்த செகண்ட் ரங் தலைவர்கள் எல்லாருமே, இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே அஇஅதிமுகவில் இருந்தவங்க. அவரை வரவேற்ற விதம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 அந்த இது வந்து அந்த காட்சிகள் வந்து ரொம்ப ஒரு என்னை பொறுத்தவரையில் மிக ஒரு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தன. ஸோ அப்போ வந்து அதாவது அண்ணாமலை ஏதோ கருத்து சொன்னார், போனார், அவர் எப்படி சொல்லி தான் அவங்க சண்டை போட்டுன்னு வெளியில் போனாங்க. அப்படின்னா அது வந்து எந்த அளவிற்கு அது நார்மலி அந்த அளவிற்கு ஒரு அன்பை வெளிப்படுத்துவது என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருந்ததாக தான் நான் கருதுகிறேன். அப்படின்னா அப்போ கட்சிக்குள்ளே ஒரு தரப்பினர் வந்து பாஜகவினோட நம்ம கூட்டு சேர்ந்தாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்க நினைத்திருக்கலாம். 2024 தேர்தல் முடிவுகள் அதை காட்டுகின்றன. அதனால் அது ஒரு ஏனென்றால் அவர்களுக்கு இவங்க ஒரு 22-23% அதிமுக, தேமுதிக, பாஜக தலைமையிலான கூட்டணி ஒரு 18%. ஸோ இந்த ரெண்டுத்தையும் கூட்டி போட்டு பார்க்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஓகே, ஒரு 40-41% நம்மளுக்கு வருது. ஸோ அதனால் இப்போ பாஜகவோட கூட்டணி வைத்து கொண்டால் தான் நம்மளுக்கு எனக்கு என்றால் இந்த கட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அது ஒரு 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 2021க்கும் 24க்கும் நிறைய அந்த இதுவாயிருக்கு. அவங்களுக்குடைய அதாவது ஒரு ஒரு சராசரியாக ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு கிடைத்த வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு 80-85,000 ஓட்டு வாங்கினாங்க 2021. ஆனால் 2024 பார்த்தீங்கன்னா 43,000 சொச்சம் தான் வாங்குறாங்க. ஓகே, அஃப்கோர்ஸ் அப்போது அந்த சமயத்தில் பாமக இருந்துச்சு, பாஜக இருந்தது.
ஸோ இப்போ வந்து அதுக்கு பிறகு அவர் ஓபிஎஸ் இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ கட்சி வந்து முன்ன பின்ன போகலாம், 45லேருந்து ஒரு 50 ஆகலாம், 55 கூட ஆகலாம். பட் அப்போ கூட்டணி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்கிறத அவங்க உணர்ந்திருக்கலாம். இல்லை ஆட்சிக்கு வருவது என்பது சாத்தியமே இல்லை.
திரு ராமகிருஷ்ணன், இப்போ கடைசியாக அண்ணாமலை வந்து அமித்ஷாவை சந்திச்சப்ப கூட அதிமுக பலவீனப்பட்டிருக்கு, இதை பற்றின ஒரு அக்யூரேட்டான டேட்டாவை நான் அங்க வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ஸோ இன்றைய நிலவரத்தில்
அப்போ அதிமுக பலவீனப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாஜக தரப்பு கன்ஃபார்ம் பண்றாங்களா? அதே நேரத்துல தான் இந்த கூட்டணி ஆட்சியும் அதோட சேர்த்து தான் அவங்க முன் வைக்கிறாங்களா?
கூட்டணி ஆட்சிங்கிறது அவங்க அது மனசில் வைத்து கூட சொல்லலாம். ஆனால் இப்போதைக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, கூட்டணி ஆட்சி இல்லை அதுங்கிறது அவங்களுடைய நிலப்பாடாக இருக்குது. ஏனென்றால் இப்போ வந்து எடப்பாடி சொன்னதுக்கு பிறகு அங்கிருந்து டெல்லியிலேருந்தோ இல்லாட்ட வேறு யாருமே ஒன்றும் சொல்லலை, எடப்பாடி சொல்வது தவறு, கூட்டணி ஆட்சி இருக்கும் அப்படின்னு யாரும் சொல்லலை. ஸோ அந்த இடத்துல இப்போ நிற்கிது. நம்ம வந்து ஒரு இதுக்கு ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்று, ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்கிறார் எடப்பாடி. நம்ம அப்படி தான் நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
கமா போட சொல்றாரு.
ஓகே, அவர் வந்து ஆமாம் கம்மாவோ ஏதோ ஒன்று நீங்கள் இது ஸோ அது நம்ம அப்படி கருதலாம். பட் என்ன பாயிண்ட் என்னென்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி இல்லை என்றால் அஇஅதிமுக ரொம்ப தனியாக நின்று அவர்கள், ஏனென்றால் அந்த 2024 தேர்தல் முடிவுகள் வந்து அவங்களுக்கு எந்த விதத்துலேயும் சாதகமாக இல்லை. ஓகே, ஸோ அதனால் அப்படி இருக்கும் பொழுது நம்ம கூட்டணி வைத்து கொண்டாதான் வந்து கட்சியினுடைய எதிர்காலம் வந்து ஒரு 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 இதுவாக இருக்கும், நிலையாக இருக்கும் அப்படின்னு அவங்க கருத வேண்டிய நிலையில் இருக்காங்க, அந்த கட்டாயத்தில் இருக்காங்க.
ஆனா கடந்த காலங்கள்ல அதே அதிமுக நிர்வாகிகள் தானே சார் பேசுறாங்க.
அது
இப்ப பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுனாலதான் இவ்வளோ பலவீனப்பட்டிருக்கோம். இப்ப ஜெயக்குமார் எல்லாமே சொன்னாரு, அவர் ராயபுரத்தோட முடிசூடா மன்னராக இருந்தார்னு எல்லாமே பேசினாரு.
சொன்னார்.
அதே எல்லா செங்கோட்டையன் உட்பட எல்லாருமே பேசியிருக்காங்களே, பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுக்காக ஒரு ரிக்ரெட்டை பதிவு செஞ்சிருந்தாங்களே கடந்த காலங்கள்ல.
ஆமாம் ஆமாம்
இது எப்போ இப்போ இப்படி மாறுச்சு? அது எப்படி பலம்னு ஒரு நேரேஷன் நோக்கி எப்படி நகர்ந்தது?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, இப்போ அதாவது நீங்கள் இப்போ அவங்க வந்து, அதாவது நீங்கள் அரசியலில் வந்து எதுவுமே என்ன ஒரு நிரந்தரமான ஒரு நிலைப்பாடை தேர்தல் அரசியல் தேர்தல் ஜனநாயகத்தில் வைத்துக்கொள்ள முடியாது. ஓகே, இன்றைக்கி ஒரு கூட்டணியில் இருப்பாங்க, அடுத்த ஒரு 2 வருஷம் கழிச்சு வேறு கூட்டணியில் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இது வந்து பரவலாக நடைமுறையில் இருக்குது. அதனால் அது வந்து நான் இந்த கட்சிக்கோ அந்த கட்சிக்கோ இது இது இதுன்னு சொல்ல முடியாது. பட் என்னென்னா, இந்த 2024 தேர்தல் முடிவுகள் வந்து அஇஅதிமுகவுக்கு அவங்க வந்து ஒரு எடப்பாடி சொல்லலாம் 1% புள்ளி ஏறி இருக்குது என்று சொல்லலாம் 2019 விட. பட் அவருக்கு இன்னும் சொல்ல போனோம்னா, நீங்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் 2019 35% அவர்கள் பெற்றார்கள், 35.2 நினைக்கிறேன். ஆனால் இப்போது 2024 வந்து 23% தான் பெற்றிருக்கிறாங்க போட்டியிட்ட தொகுதிகளில் அவங்களுடைய வாக்கு சதவீதம். அப்போது 12-13% புள்ளி வந்து அவங்களுக்கு குறைந்து விட்டது. அது வந்து அதுக்கு பாமக இல்லை, பாஜக இல்லை அப்படி சொல்லலாம். ஓகே, அது கூட்டணி கட்சிகள். பட் அந்த கூட்டணி கட்சிகளால் மட்டுமே இவ்வளவு குறைவு வந்திருக்கா, இல்லாட்ட வேறு அப்போ ஓபிஎஸ் அவர் வெளியில் போயிட்டார், அந்த மாதிரியும் இருக்குல்ல. ஸோ இந்த காரணிகள்லாம் இருக்குது. அதனால் கட்சி வந்து இன்றைய நிலைமை வந்து அதை வந்து அவங்களுக்கு அவ்வளோ அவங்களுக்கு ஒரு சாதகமான நிலையில் இல்லை. ஸோ அதனால் கூட்டணி வைத்துக்கொண்டே ஆக வேண்டுகின்ற கட்டாயத்தில் இருக்காங்க.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.